வணக்கம், இது Thaatha paati's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாக்கியலட்சுமி நாடகத்தை பற்றி. பாக்கியலட்சுமி நாடகத்தில் இன்றைக்கி கல்யாணம் முடிஞ்சிருக்கு. கல்யாணம் முடிஞ்சு பொண்ணு மாப்பிள்ளை வந்து ஃபஸ்ட்டு பொண்ணு வீட்டுக்கு வராங்க. பொண்ணு வீட்டுக்கு வந்து பால் பழம் கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு இனியாவுக்கு வந்து அவங்க அண்ணி கொடுத்துட்றாப்புல. கொடுக்கும்போது அவங்க மாமியார் சொல்லுது, அப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு மாப்பிள்ளைக்கு தான் கொடுக்கணும். ஆனால் மாப்பிள்ளை என்ன சொல்கிறாருன்னா, இனியாவுக்கே கொடுங்க அப்படின்னோடனே அவங்க அப்பா உடனே கல்யாணம் ஆனவொடனே அந்த பொண்ணு பக்கம் சாஞ்சிட்டியாடா நீ அப்படின்னு அவர் கலாய்க்கிறாரு. ஜாலியாக இருக்காங்க. அப்புறம் மாடி கூட்டிகிட்டு போய் அவங்க அம்மா நிறைய அட்வைஸ் பண்ணுது, நீ செல்லம்மா வளர்ந்துட்டா அங்கே யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுத்து போ, ஏன்னா இந்த காலங்காலமாக பெண்களுக்கு சொல்கிற இதுதானே, நீ அங்கே போனீன்னா அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா நீ வாயை திறக்காத, உமையாக வாழ்ந்துரு அப்படின்னு சொல்கிறது தானே அந்த காலத்துல இருந்து பழக்கம். ஆனாலும் அவங்க அம்மா நீ படிப்பை விடக்கூடாது, உன்னோட கெரியரை விடக்கூடாது, நீ வேலைக்கு போகணும் அப்படின்னு நிறையா அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் அவங்க அப்பா வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுறாரு. அப்புறம் கீழே வந்து அண்ணன் அண்ணில்ட்ட எல்லாம் எல்லாட்டையும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி எல்லாரும் இந்த கிழவி அது பங்குக்கு அழுகுது. அதுக்கு என்னென்னா அது இஷ்டப்படி கல்யாணம் நடந்துருச்சு. அதில் ஒரு சந்தோஷம். அது ஒரு வெறி பிடிச்ச கேரக்டர் தானே, அதனால அதுக்கு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்குது அந்த அம்மா. அதுக்கு பிறகு கிளம்புறாங்க. அப்போது செழியனும் ஜெனியும் கூட போகிறாங்க. அங்கேயும் போய் அந்த பால் பழத்தை தானே கொடுப்பாங்க. இதில் என்ன நடக்குதுன்னா, திடீர்னு பாக்கியலட்சுமியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு அந்த மறுநாள் வந்து சம்மந்தி வராரு. வந்து இந்த டாக்குமெண்ட்டை காட்டுறாரு. எல்லாம் வந்து பொண்ணு பேருக்கு மாறிடுச்சு, இனிமேல் இந்த ரெஸ்டாரண்ட்டு எங்களுக்கு தான் சொந்தம், உங்களுக்கு சொந்தம் இல்லை, எங்கள் பேருக்கு வந்துருச்சு, அதனால எங்களுக்கு கீழே தான் நடக்கும், உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவர் சொல்லிட்டார். ஆக ஏமாத்திட்டாங்க. ஏமாத்தினோடனே இல்லை அதெல்லாம் கிடையாதுன்னு அந்த அம்மா கத்துது. அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் கிளம்பலான்ற மாதிரி சொல்கிறார். சொன்ன உடனே இந்த அம்மா ஒன்றும் செய்ய முடியல, முழிக்குது. அதோட முடிஞ்சு. நாளைக்கு பார்த்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏமாற்றி பிடுங்கிறதானே அவருக்கான எண்ணங்கள், அது அவர் செயல்படுத்திட்டார். இப்போ இந்த அம்மா அதை என்ன நடக்கும் தெரியல, என்ன செய்ய போகுதுன்னு தெரியல. பார்க்கலாம் நாளைக்கு. வணக்கம்.